நான் துணையா இருந்து காப்பாற்றி அந்த அவளை விலையை துரத்தி விடுறது என்னுடைய பொறுப்பு. உனக்கு எந்த ஆபத்து வராது.
எனக்கு அவளை முடிச்சு கொடுமா முதல்ல. உங்களை விட்டு உங்கள் தெய்வத்தை விட்ட சவால் தானே, நீங்கள் தானே கொடுத்து வாழ வைக்கணும் அந்த இடத்துல.
அரசன் நன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும்.
சரி
கூடிய விரைவில் நீ கண்ணில் தெரிஞ்சுக்குவேன்.
சரி சரி சாமி.
சரியா? இப்ப பக்கமா போய் சூனி மணந்ததுக்கு தான் படுக்க வச்சிருக்கிறேன். பிரச்சனை மண்ணு விஷயம், மண்ணுல கோளாறு, மண்ணுல தொந்தரவு, சொத்தை வச்சுக்கிட்டு ஆட்டம் கட்டி சுகத்தை நாசம் செய்யறாங்க. அந்த மண்ணுல இருக்க சொல்லி விட மாட்டேங்கிறாங்க. மண்ணுல யாருமே இருக்கக்கூடாதுன்னு பகை பண்றாங்க, பங்கத்தில் ஆளாக்குறாங்க.
ஆமாம்மா. ஆமாம்
பெத்த தாயும் சரி தகப்பனும் சரி அந்த இடத்துல அடிச்சு கொள்ளணும், வெட்டணும், பிடிக்கணும், தொந்தரவு பண்ணணும், ஏதோ ஏதோ செஞ்சுட்டாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இடைஞ்சலு கொடுத்துட்டாங்க. பல மடங்கு துன்பம் நடக்குது.
ஆமாம்
மண்ணை ஓட்டிக்கிட்டு தெய்வத்தோட மண்ணு கோவிலை ஓட்டிக்கிட்டு என்னது உண்ணுதுன்னு பிரச்சனை கொடுக்குறாங்க.
ஆமாம். கண்டிப்பாக.
அந்த தடத்துல நடந்தா பேச்சு, உக்காந்தா பேச்சு, நின்று பார்த்துட்டாவே போச்சு.
கண்டிப்பாக. ஆமாம். கண்டிப்பாக கண்டிப்பாக.
அவ்வளோதான் வார்த்தை இல்லை, இவ்வளோதான் பேசுறல.
ஆமாம்.
இன்னைக்கு என்கிட்ட வந்துட்டு போனா ஏற்கனவே உனக்கு செஞ்சு சூனியம் பண்ணவனை கொன்னுட்டேன்.
சரி.
இப்ப ரெண்டாவதா ஒருத்தி படுக்க வச்சிருக்கிறான். ஆடாத ஆட்டமானா பாடாத பாட்டம் பாடுனா இன்னமேலும் உனக்கு எந்த தொந்தரவும் வராம நான் துணையா இருந்து காப்பாத்தி அந்த அவளை விலையை துரத்தி விடுறது என்னுடைய பொறுப்பு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
உனக்கு எந்த ஆபத்தும் வராது.
எனக்கு அவளை முடிச்சு கொடுமா முதல்ல. உங்களை விட்டு உங்கள் தெய்வத்தை விட்ட சவால் தானே, நீங்கள் தானே கொடுத்து வாழ வைக்கணும் அந்த இடத்துல.
அரசன் நன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும்.
சரி
கூடிய விரைவில் நீ கண்ணில் தெரிஞ்சுக்குவேன்.
சரி சரி சாமி.
சரியா? இப்ப பக்கமா போய் சூனி மணந்ததுக்கு தான் படுக்க வச்சிருக்கிறேன்.
அம்மா தொடர்ந்து அதே வேலையாகவே இருக்கிறாங்க அப்படி யாரும்மா தெய்வத்துக்கு சவால் விட்டு 24 மணி நேரம் அந்த மாதிரி செய்கிறவன் எவன்மா இருக்கான்?
அவ என்ன வேணாலும் பண்ணிட்டு ஏது வேணாலும் செஞ்சுட்டு உன் கையில ஒரு பொக்கிஷத்தை கொடுத்துருக்கிறேன். உன் கையில இப்ப நான் ஒரு பொக்கிஷத்தை கொடுத்துருக்கிறேன். அதை கொண்டு போய் அந்த வீட்டுல வை.
கண்டிப்பாக. சரிம்மா சரி சரிம்மா சரிம்மா.
புரியுதா? அதுக்கு மேல யாருக்கு என்ன திரும்புது, என்ன அவங்க சுனி பண்ண எப்படி பழிக்காம இருக்குது நீ தெரிஞ்சுக்கணும்.
எனக்கு எப்படி இந்த ஒரு வாரத்தில் வயிற்று வலி வந்துச்சு எனக்கு.
சொப்பனத்துல வந்து உன்னை மிரட்டுனுச்சாயா? சொப்பனம்னா கனவு.
ம்.
படாத பாடுபட்டு இருப்ப.
ஆமாம்.
நாய் மெல்ற மாதிரி மென்னு இருக்கும்.
ம்.
உடல் முழுவதும் தொந்தரவா இருக்கும்.
தொந்தரவாக இருக்குது.
கை காலில் நோவா இருக்கணும்.
ம்.
உள்ளங்காலெல்லாம் எரிச்சல் எடுத்திருக்கும்.
எரிச்சல் இருக்குது. ஆமாம்.
அதே மாதிரி உன் தகப்பனுக்கு அப்படி ஆயிருக்கும்.
இருக்குது
பல தொந்தரவுல நின்று இருப்ப, அப்புறம் கோளாறுல நின்று இருப்ப.
இருக்குது. நிற்கிறேன்.
வார்த்தை சோதனையா இருக்கும்.
ஆமாம்.
வழிபட்ட தடத்துல இடைஞ்சலா இருக்கும்.
சரி.
நீ இருக்கிற இடத்துல ஏரியோ கிணறோ ஆறோ ஒன்று இருக்குது.
இருக்கா?
இல்லை, அது இல்லையே.
ஏரி, ஆறு, கிணறு.
ஏதோ ஒன்று.
ஏரி கிணறு ஆறு இல்லையே. நான் டவுனுக்குள்ள தான் இருக்கிறேன்.
நீ இருக்கிற இடத்த, நீ இப்ப உன்னுடைய சொந்த பூர்வீகத்த இடத்த சொல்ற.
நான் இருக்கிற இடத்துல ஏரி இல்லையே.
உங்கள் இடத்துல, உங்கள் இடத்துல.
சொந்த இடம்.
பழனிங்களா?
உங்க
ஆமாயா, உன் தகப்ப இருக்கிறான் அந்த இடத்துல.
ஆறு இருக்கு.
ஏரி இருக்கணும், ஆறு இருக்கணும், கிணறு இருக்கணும்.
இருக்கா?
இருக்கு இருக்கு.
இருக்குது. ஒரு மரம், பட்டு போன மரம், பெரிய மரம் ஒன்று இருந்து வெட்டி இருக்கணும்.
அது மாதிரி வெட்டினாங்களா?
இல்லையே.
வேப்ப மரம், அரச மரம், அத்தி மரம், பால் மரம், பச்சை மரம். நீ வெட்டல, உன்னோட எதிரிங்க வெட்டி இருக்கணும்.
இல்லையே. சரி சரி, வெட்டியிருப்பாங்க, எனக்கு தெரியாது.
அக்கம் பக்கம். ம்.
இருப்பாங்க. 3 தடம் பிரியும்.
ம்.
அது புரியுதா?
3 தடம் பிரியுது, பிரியுது.
உங்க காட்டுக்கு போகிற இடத்துல 3 தடம்
3 தடம் பிரியுது.
உன் அப்பன் காட்டுல 3 தடம் பிரியும். உங்க அப்பா மேல் கையில இருப்பான், அவங்க கீழே இறங்கு கையில இருப்பாங்க.
இருக்கு.
இருக்கு.
ம்.
சமாதி ஒண்ணு இருக்கணும். எங்க இருக்குது சமாதி?
சமாதி வந்து மேற்கு திசையில் இருக்கு.
இருக்குதா?
இருக்கு.
1 2 3 4 5. ஓ அப்பனுக்கு 10 தடவை இப்ப வயிற்றுல இருந்து மருந்து எடுத்திருக்கணும்.
எடுத்துட்டேன்.
எடுத்தாங்களா?
எடுத்தார் எடுத்தார்.
சும்மா மருந்து எடுத்துக்கிட்டே இருக்கிறான்.
எடுத்துகிட்டே தான் இருக்கார். தொடர்ந்து எடுத்துகிட்டு தான் இருக்கார்.
வைக்கிறாங்க எடுக்கிறான், வைக்கிறாங்க எடுக்கிறான், வைக்கிறாங்க எடுக்கிறான்.
ம். எடுத்துட்டு
மருந்தா வாயிலேருந்து அப்படி வந்துகிட்டே இருக்குது.
வந்துட்டு தான் இருக்குது.
அப்படி புழு மாதிரி துடிச்சு அப்படியே எலும்பு மாதிரி படுத்துக்கிறான்.
ம்.
உண்மையா பொய்யா?
ஆமாவா?
உண்மைதான் உண்மைதான் நடக்குது.
பக்கத்துல இருந்துகிட்டே நீர் ஊதி விட்டுக்கிட்டே இருப்பான். பக்கத்துல இருந்தே sooniyam வச்சுக்கிட்டே இருப்பான்.
ஆமாம், அது 24 மணி நேரம் நடக்குது.
கொல்லிமலைக்கு போயிட்டா, நல்லா கவனம் வச்சுக்கோ, கொல்லிமலைக்கு போயிட்டா.
ம். சரி
அதே மாதிரி பவளமலைக்கு போயிருக்கிறான்.
சரி.
அதே மாதிரி தொட்டி நாய்க்கிற பார்த்துருக்கிறான்.
ம்.
இந்த மாதிரி வேலைகளை செஞ்சு தான் அவன் அடக்கியிருக்கிறான்.
ம். சரி
இதை உடச்சி சரி பண்ணி தரது என்னுடைய பொறுப்பு.
சரி
அவ செய்ய செய்ய அவளுக்கு தான் அனத்தாகும். ஏன்னா உங்கள்கிட்ட கொடுத்துருக்கிற பொருள் இப்போ அப்படியாமட்ட பொருள் கொண்டுட்டு போய் வை, நிறமா துண்டா மண்டமா போகும்.
சரி. ம். சரி. ம். சரி சரி.
நான் பார்த்துக்கிறேன்.
அம்மா, இப்போது அங்கே சவாலில் இருக்குதும்மா. அங்கே நீயா நானான்னு பார்த்துக்கலான்னு இருக்குது.
ஏய், நான் விட்றேன் சவாலு. ஒன்று அவங்க அந்த பூமியிலேயே இருக்க முடியாது, பார்த்துக்கலாம்.
ம். சரி. இப்போ நான் போனால் அங்கே ஒரு உயிருக்கு ஆபத்து மாதிரி தெரியுதும்மா. அதுக்கு தான் கேட்குறேன்.
அதெல்லாம் எதுவுமே நடக்காது. அவங்க கையில் பொருள் கொடுத்துருக்குறேன்ல, எடுத்துக்கிட்டு போ, நான் பார்த்துக்கிறேன்.
சரி சரி.
சொல்லி கபாலி நீலி கபாலி நீலகண்ட காளி அங்கார சக்தி சாமுண்டி பத்தி.
அங்கே தான் எடுக்குமா?
ஆமா, சுழி கபாலி நீலி கபாலி நீலகண்ட காளி அங்கார சக்தி சாமுண்டி பத்திரக்காளி சுழி கபாலி பாபா சாமுண்டி பாபா ஸ்ரீம் ரீம் காளி வசி வசி பாகா.
சரி. எங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது இல்லைம்மா?
கிழக்கே விநாயகர் காவல், மேற்கே வீரபத்திரன் காவல், தென்மேற்கு வீர சாமுண்டி காவல், தென்கிழக்கு விராலி காவல், தன்னையும் கத்தல் தன் மக்களும் கத்தல் கட்டு கட்டு முட்டு முட்டு மோது மோது ஸ்ரீம் ரீம் காளி வசி வசி பாகா. அரகர சம்போ மகாதேவா நமச்சிவாயா. தென்னார்கூடிய சிவனை போற்றி, என்னார்கூடிய இறைவா போற்றி, கைலை மலைநாதா போற்றி, பரம்பொருளை போற்றி, ஆதிசேஷனை போற்றி, அம்பிகை போற்றி. ஓம் கிரீம் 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 உலகளந்த உத்தமி பத்தினி பார்வதி பத்திரகாளி சம்போ மகாதேவா. வீட்டு வாசல்ல கட்டு.
அம்மா, 24 மணி நேரமும் இது ஏதாவது நான் பண்ணிட்டு தாம்மா இருக்கேன் அந்த கிழவன்.
இப்ப அதுக்கு தானே உங்கள்கிட்ட வந்தது உருவத்தையே தூக்கி கொடுத்துருக்குறேன்.
ம். சரி
கொண்டு போய் வெய்யாயா, அப்புறம் பேசிக்கலாம்.
சரி.
இது அப்பனுக்கும் நீயும் வீட்டு வாசல்ல இந்த எலுமிச்சை பழத்தை அப்படி வச்சிடணும்.
இதை சரி.
ஆமா, ஒரு நாள் ஃபுல்லா அங்க இருக்கணும்.
ம்.
மறுநாள் எடுத்து 7 முறை தலையை சுத்தி மஞ்சள் குங்குமம் தடவி 7 முறை தலை சுத்தி கிணத்துல தான் கொண்டு போய் போடணும்.
சரி.
கவனம்,
எதும்மா?
அத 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 அத
இதை சரி.
அந்த கையில் அதை வாங்கிக்கோ.
அந்த காயை தான் வைக்க சொல்கிறாங்க. அந்த காய் என்ன பண்ண சொன்னாங்கன்னா, அது ஓசன் பண்ணிருக்கீங்களா?
ம்.
கவனம் தேவை.
சரிம்மா.
சொன்னது சொன்ன மாதிரி கரெக்டா செஞ்சுன்னா அவங்களுக்கு நான் கூடிய சீக்கிரம் கண்ணில் காட்டுவேன்.
இந்த இது இந்த எலுமிச்சம்பழம்
வீட்டுக்கு முன்னாடி வைக்க சொன்னாங்க.
இதை மட்டும்.
வச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க கொண்டு போய் கிணத்துல போட சொன்னாங்க.
சரி. தலையை சுற்றி போடணும்.
7 முறை தலையை சுற்றி.
சரி.
உத்தரவு.